நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். சென்னை மாதவரம் பால் பண்ணை பகுதி பக்கத்தில் சாலையோரமாக மனநலம் பாதிக்கப்பட்டு ஆதரவில்லாத நிலைமையில் அடிக்கிற வெயிலில் நகரக்கூட முடியாத நிலைமையில் ஒரு நபர் இருக்கிறதா அந்த பகுதி தன்னார்வலர் மூலமாக நமது பசியில்லா தமிழகத்துக்கு தகவல் வந்துச்சு. உடனடியாக அதே தன்னார்வலர் அந்த இடத்துக்கு போய் அந்த நபரை பற்றின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க போய் அங்கே பேச்சு கொடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து எதுவுமே சரியாக சொல்ல வரல. ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருந்தார். உடனடியாக நம்ம பசியில்லா தமிழகம் மூலமாக சென்னை காவல்காரங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை அவங்களுக்கு செய்தி அனுப்பியிருந்தோம். அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் உடனடியாக அந்த பகுதிக்கு வந்து அதற்கான அவரை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. முதல் சிகிச்சையாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 108 வரவழைச்சி அந்த 108 மூலமாக அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை செய்கிறதுக்கான வழிகள் செஞ்சுருந்தாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 108 இருக்கக்கூடிய செவிலியர்கள் வந்து அவருக்கு பிபி செக் பண்ணி அவருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு பரிசோதித்து அந்த நபரை அந்த இடத்துல இருந்து உரிய காப்பகத்தில் சேர்க்குற விஷயத்துக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் முதற்கட்டமாக அனுமதிச்சிருந்தோம். அனுமதித்து அவருக்கு உரிய சிகிச்சைகள் கொடுத்து அவருக்கான இல்லம் கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சியில் நம்ம பசியில்லா தமிழகமும் சென்னை காவல்காரங்களும் இணைஞ்சு அதற்கான பணிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கோம். இதுபோல் தமிழகம் முழுவதும் நிறையா நபர்கள் சாலையோரமாக அனாதைகளாகவே இருக்கிறாங்க. அதை பார்த்தாங்கன்னா நமக்கு தகவல் சொல்லும்படி சொல்லியிருந்தோம். நிறையா நபர்கள் வந்து எங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. அவ்வளவு நபர்கள் வந்து சாலையோரமாக அனாதையாகவே இருக்கிறதா தமிழகம் முழுவதும் இருந்து தொடர்ந்து கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எங்களால் எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியும்னே தெரியாத அளவுக்கு ஹேங் ஆகி போய் நிற்கிறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்மளுடைய தன்னார்வலர்கள் வந்து தொடர்ந்து களத்தில் தான் இருக்கிறோம். இறைவன் நாடினால் அதற்கான முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். இதுக்கு அனைத்து ஒத்துழைத்த அனைத்து அரசு நல்ல அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.